ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரவை உப்புமா. ரவை உப்புமா என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வடைச்சட்டி வச்சு நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்குவேன் நான். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறிடுச்சுப்பா, கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உடச்ச உளுந்து, நம்ம வந்து ஒரு கிளாஸில் ரவை, இந்த கப்பில் வந்து தலை தடவை இருக்குது ரவை, கொஞ்சம் கம்மி அவ்வளோதான். ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. பருப்பு லைட்டாக கருகிடுச்சு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். என்னடா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்குன்னு பார்த்துக்கிறீங்களா? இதுதான்ப்பா என்னோடய மாடலில் செய்கிறது. வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். தண்ணி வந்து இப்போ இதால் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு தலை தடவை இருந்தது இல்லைங்களா ரவை, இதால் வந்து 3 கப்பு ஊற்றிக்கலாம். இது வந்து 2வது கப்பு. நான் வந்து ரவை வறுக்கலப்பா. நீங்கள் வந்து ரவை வறுக்கிற மாதிரினா வறுத்துக்கோங்க. எனக்கு அந்த ரவை வறுக்கிற டேஸ்ட்டு பிடிக்காது. நான் ரவை எப்பயுமே வறுக்காமல் தான் போடுவேன். இன்னும் ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 3.5 கப் தண்ணி. உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி குடித்து பார்த்துக்கோங்க. நல்லா கிளறிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு எனக்கு வந்து நிதானம் தெரியாது, அதனால் எப்பயுமே தூள் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் கல் உப்பு போடுற மாதிரினா பார்த்து கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறிட்டு அந்த தண்ணி வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்புலாம் சரியாகுதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு நூல் அளவுக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், ஏன்னா ரவை கொட்டுவோம் இல்லையா.
நான் போட்ட உப்பு வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். நீங்களும் அதுமாதிரி டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும். என்னோடய மாடல்லன்றது எது ஏன் தெரியுமாங்களா, நான் இப்படி தான் செய்கிறேன். இது பார்த்திங்களா, தண்ணியில் இந்த வெங்காயம்லாம் நல்லா ஊறி போயிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் சும்மா வாசனைக்காக மட்டும் 4 போட்டு தாளிச்சு விட்டுக்குவேன். ரவை வெந்ததுக்கப்புறம் நான் செய்கிறத பாருங்கள். இந்த மாதிரி குழ குழன்னு இருக்கிறது தான் எனக்கு பிடிக்காது. அதனால் இப்போ நான் வீடியோவுக்காக தான் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்தே போட்டேன். இல்லைன்னா நான் வெறும் ரவையை மட்டும்தான் கொட்டி கிளறிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறது. தண்ணி கொதிக்குதுப்பா, ரவை கொட்டிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கையால் கொட்டிக்கிட்டு ஒரு கையால் கிளறிக்கோங்க. நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுருக்கேன். அதனால் ஒரு கையில் கொட்டிட்டு ஒரு கையில் கிளற முடியாது. நான் கொட்டி விட்டுட்டு கிளறேன். பாருங்க, அது இதுக்காக சொல்கிறது, கொட்டிக்கிட்டே கிளறுனா அந்த கட்டி பிடிக்காது, உடச்சி விட்டுக்கலாம். தாராளமாக வந்து நீங்கள் வந்து ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி, 3.5 கப்பு தண்ணி கொடுக்கலாம். ஏன்னா தள தளன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கிளாஸ் வச்சுக்கலாம். இல்லை 2 கிளாஸ் வச்சு எப்போவும் 2 கிளாஸ் தான் செய்வாங்க நிறைய பேர். உங்களுக்கு எப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி செய்யணுமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்கப்பா. ரொம்ப எக்ஸ்ட்ரா போனாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். கொல கொலன்னு வெண்பொங்கல் மாடல் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிட போகுது, அப்புறம் கட்டி கட்டி ஆயிரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கட்டி வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு ஒரு கையில் கிளறேன், எனக்கு கட்டி பிடிச்சி. நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க இல்லையா, நீங்கள் பார்த்து கிளறிக்கோங்க.
அவ்வளோதான்ப்பா, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. வடைச்சட்டி வந்து ரொம்ப சூடேறிடுச்சு. கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வடைச்சட்டி வச்சுட்டு கரண்டி வேறு கரண்டி எடுத்துகிட்டு இருந்தேங்களா, சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்கப்பா. கொஞ்சம் கருவேப்பிலை. நான் வந்து பச்சை மிளகா போடுவேன். பேத்தி இருக்கிறதால ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து வெறும் எண்ணெயில் கடலப்பருப்பு போட்டோம்னா தீஞ்சு போயிடுது இல்லைங்களா, அதனால் வெங்காயத்தை போட்டுக்கிட்டு போடுறேன். வெங்காயம் வணங்குறதுக்கு கடலப்பருப்பு நல்லா கொஞ்சம் செவறதுக்கு சரியாக இருக்கும். அதேமாரி கருப்பு உடச்ச உளுந்து போட்டுக்கலாம். கை தவறுது. இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வணங்கட்டுப்பா. நான் வந்து வெங்காயம் நல்லா வணங்கணுங்கிறதுக்காக தான் வெங்காயத்துக்கு போட்டதுக்கப்புறம் பருப்பு போடுறேன். அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கலாம்ப்பா. பச்சை மிளகா லாஸ்ட்டில் போட்டோம்னா பேத்தி வந்து இருக்கா, காரம் ஏறும் இல்லைங்களா, நைட்டு நேரம் பிள்ளைக்கு காரம் இரும்புல அதிகமாக வந்துடும். அதனால தான் பச்சை மிளகா வந்து நான் லாஸ்ட்டில் போடுறேன். இல்லைன்னா எண்ணெயில் ஃபஸ்ட்லேயே பச்சை மிளகா தான் போடுவேன், நல்லா வாசனையாக இருக்கும்னு. பேத்திக்காக கடைசியில் போடுறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் இதுமாரி ரொம்ப நேரம் வேகணும், வெங்காயம் வந்து வதங்கணும் அப்படிங்கன்னா ஃபஸ்ட்லேயே லாஸ்ட்டில் போடுங்க. கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும். இப்போ சரியாக இருக்குது பார்த்தீங்களா? வெங்காயம் வணங்குறதுக்கு பருப்பு செவந்து போகிறதுக்கும் சரியாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும்.
இந்த அளவுக்கு வணங்கலாம் போதும். திரும்ப வந்து நம்ம இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இதை அப்படியே எடுத்து பக்கத்தில் இருக்கிற உப்புமாவில் கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு திரும்ப வந்து அடுப்பில் அப்படியே எடுத்து வச்சு, நீங்கள் நான் வந்து எனக்கு வந்து உப்புமா சூடாக வேணுங்கிறதுக்காக திரும்ப வந்து கிளறேன். நீங்கள் அப்படியே கொட்டி கிளறிக்கலாம். ரவை நான் வந்து வறுக்கலை, எனக்கு அந்த வறுக்கிற டேஸ்ட்டு பிடிக்காது. உங்களுக்கு நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம். ரவை வறுக்கும் போது வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம், இல்லை வெறும் ரவையாக வறுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக நெய் விட்டு வறுக்கலாம். உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி வேணாலும் வறுத்துக்கோங்க. நான் வந்து எங்கள் கிராமத்தில் வந்து எங்கள் அம்மா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி உப்புமா செய்வாங்களோ அது ஒரு நாளைக்கு வீடியோ செய்து போடுவோம். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நிறைய பேர் கிராமத்துலலாம் வந்து அப்படி தான் செய்வாங்க. நான் அந்த மாதிரி போகிறேன். இது வந்து என்னோடய ஸ்டைல், இது எனக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன். எங்கள் அம்மா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி உப்புமா செஞ்சாங்களோ அதேமாரி நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ போடுறேன். இந்தமாரி ரவை உப்புமாவே. சிம்மிலே வச்சு கிளறுனா சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து அப்படியே இறக்குன உடனே எடுத்து சாப்பிட்ணும் சூடாக, அப்போ தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா உப்புமா பிடிக்காது. இறக்கி ஒரு 5 நிமிஷம் இருந்தால் கூட சாப்பிட மாட்டேன். தட்டெல்லாம் எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான்ப்பா, சூப்பரான உப்புமா ரெடி. ஏன்னா அந்த வெங்காயம்லாம் பாருங்கள், எண்ணெயில் பொரிஞ்ச வெங்காயம் வாயில் கிடைக்கும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த தண்ணியில் வந்து குழ குழன்னு வேகிற வெங்காயம் பிடிக்காது. அதுக்காக தான் இது என்னோடய ஸ்டைலு, சரிங்களா? உப்புமாவுக்கு வந்து எந்த அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றுமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் உப்புமா. நாங்கள் வந்து சட்னிலாம் அரைக்க மாட்டோம்மா. நிறைய வெங்காயம், மிளகாய், காரம், பருப்பு எல்லாமே அதிகமாக போடுறதில்ல, சட்னிலாம் அரைக்கிறதில்ல. அவ்வளோதான்ப்பா. இறக்கி வச்சுட்டு சூப்பராக சாப்பிட்லாம். நீங்களும் அதுமாதிரி டேஸ்ட்டான உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில எப்படி செய்வாங்களோ அது ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கப்பா. Okay, bye.